DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். சாதனைகளால் தற்பொழுது எங்களுடைய மண் உயர்ந்து நிற்கின்றது. பல வகைகளில், கல்வியில், விளையாட்டில், பொருளாதாரத்தில், தொழில்களில் இன்றைக்கு எங்களோட மண்ணில் மிக உயர்ந்த சாதனைகள் ஏற்பட்டு கொண்டு இருக்கின்றன. ஆக போர் தேசம் புலர்கின்றது. அந்த வகையில் எங்களுடைய வியாஸ்காந்த் அவர்கள் IPL cricket மேட்சில் மிக நீண்ட காலத்துக்கு பிறகு 58ஆம் ஆண்டு இலங்கையில் டீமில் இருந்தவர்கள், அதுக்கு பிறகு இந்த சர்வதேச டீமுக்கு அவர் செலக்ட் பண்ணப்படுகிறார். அவருடைய முயற்சி, அவருடைய பெற்றோருடைய முயற்சி. அப்போ நான் பிள்ளைகளுக்கு சொல்லுவோம், இந்த நகைச்சுவாக சொல்லுவோம், விளையாட்டு முக்கியம் இல்லை, படிப்பு தான் முக்கியம். இனி அப்படி சொல்லி இயலாது. அப்போ படிப்போட விளையாட்டு, ஏனைய ஏனைய செயற்பாடுகள், பேச்சு, ஆய்வுகள், அப்போ விஞ்ஞானத்துறையில் இவ்வாறு எங்களுடைய பிள்ளைகள் தங்களுடைய ஆற்றல்களை வெளிக்கொணருகின்ற இந்த சூழலை மேலும் வலுவூட்டவனை தான் நாங்கள் செய்கிறது. பாடசாலை அதிபர் ஆசிரியர்கள், சமூகத்தவர்கள், வெளிநாட்டு நண்பர்கள். அப்ப இங்கே மிகச்சிறந்த ஆற்றல், ஒவ்வொரு மனிதர்களிடையும் மிகச்சிறந்த ஆற்றல் இருக்கிறது. எங்களிடம், எங்களுடைய மாணவர்கள் ஒவ்வொருவரிடமும் மிகச்சிறந்த ஆற்றல் இருக்கின்றது. அந்த ஆற்றல்களை ஆசிரியர்கள், பெற்றோர்கள், சமூகத்தவர்கள் இனம் காண வேண்டும். முதலாவது இதுதான் மிக முக்கியமானது இன்று நாங்கள் செய்ய வேண்டியது. அப்ப அந்த ஆற்றல்களை இனம் கண்டு அவர்களுக்கு தைரியத்தை கொடுத்தல், கடுமையான பயிற்சிகளை வழங்குதல், அதற்கான ஏற்பாடுகளை, சூழலை நாங்கள் செய்து கொடுக்க வேண்டும். இதுதான் இன்றைய இந்த சாதனைகளை அடுத்து இன்னும் பல சாதனைகளை செய்வதற்கு, உலக மட்டத்திலே சாதனைகளை செய்வதற்கு, தேசிய ரீதியாக மட்டும் அல்ல, உலக ரீதியாக எங்களுடைய பிள்ளைகள் மிக உயர்ந்த சாதனைகளை இன்று பல நாடுகளில் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக இந்த சாதனைகளை வலுவூட்டுவதற்கு நாங்கள் என்ன செய்யலாம்? அப்ப பெற்றோர்கள், இதில் மிக முக்கியமான பங்கு பெற்றோருடைய பங்கு இருக்கிறது. அப்ப உங்களுடைய பிள்ளைகளின் உணர்வுகளுக்கு முக்கியமாக மதிப்பளியுங்கள். அவருக்கு என்ன விருப்பம் என்றதை பாருங்கள். ஆசிரியரோட கலந்துரையாடுங்கள். இப்போ பாடசாலையிலேயும் அந்த துறைகள், இன்று பாடசாலைகள் சிறப்பாக இயங்க தொடங்கிவிட்டன. மாணவர்களுக்கு கல்வியோடு ஏனைய விளையாட்டுத்துறை, மியூசிக். அப்போ பாருங்க, அப்போ நாங்கள் இந்தியாவில் இருந்தோ வெளிநாட்டில் இருந்தோ பாடகர்களை இங்கு கொண்டு வந்து பாடுகின்றதை விட இங்கு இருக்கின்றார்கள் சிறந்த பாடகர்கள், அவர்களை கொண்டு நிகழ்ச்சிகளை உருவாக்க வேண்டும். இந்த ஊடகம் பாருங்கள், எங்களுடைய இந்த ஊடகம் எங்களுடைய மண்ணில் இருந்த கலைஞர்களை ஊக்குவிக்கின்றது. இந்த மண்ணை வளமாக்குகின்ற செயற்பாடு. அப்ப தக்கன வாழ்தல் அல்லன அழிதல்னு சொன்னால் இங்கே உள்ள வளங்களை விருத்தியாக்க வேண்டும், இங்கே உள்ள ஆற்றல் உள்ளவர்களை பேச்சாளர்களை உருவாக்க வேண்டும், இங்கே ஆலோசகர்களை உருவாக்க வேண்டும், விளையாட்டு வீரர்களை உருவாக்க வேண்டும். அப்ப நிறைய கலைஞர்கள் மிக முக்கியமாக அவர்களை ஊக்குவிக்க வேண்டி இருக்கின்றது, அவர்களுக்கு சந்தர்ப்பங்களை கொடுக்க வேண்டியிருக்கிறது. எழுத்தாளர்கள், அப்புறம் நூல்களை எழுதக்கூடிய ஆற்றல் உள்ளவர்களுக்கு அவர்களுக்கு நிதி இல்லை நூலை வெளியிடுவதற்கு. அப்ப நாங்கள் எங்களுடைய மண்ணில் இருந்து கொண்டு எங்களுடைய பிரதேச சபைகள் இதைத்தான் செய்ய வேண்டும். அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற ஆற்றல் உள்ள கலைஞர்களுக்கு சந்தர்ப்பங்களை எடுத்து கொடுத்தல், ஆற்றல் உள்ள விளையாடுகின்ற ஆற்றல் உள்ளவர்களுக்கு அந்த விளையாட்டு தேர்ச்சியை வழங்குதல். ஆக இந்த ஊக்குவித்தல் திறன் எங்களிடம் குறைவு, போதாது. விமர்சனம் செய்து கொண்டே இருக்கிறோம். விமர்சனம் செய்வதில் நாங்கள் அதே விண்ணர்கள். விமர்சனம் சோறு போடாது. செயற்பட வேண்டும். செயல்கள் ஆயிரம் பேச்சு பேசும் ஒரு செயல். ஆக நாங்கள் இந்த சாதனையாளர்களுக்கு ஊக்குவித்தல் கொடுப்பதுடன் அவர்களுடைய தன்னம்பிக்கையை வளர்க்க வேண்டும், அவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க வேண்டும், அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்ற வேண்டும், அவர்களுக்கான சரியான துலங்கல்களை வழங்க வேண்டும், அவர்களுக்கான சரியான மரியாதைகளை கொடுக்க வேண்டும். இது மிக முக்கியமானது. அவர்களை மதிக்க வேண்டும். கலைஞர்கள் என்றால் மதிக்க வேண்டும். அப்ப இந்த வகையில இந்த உணர்ச்சி பூர்வமான பக்குவ நிலையில ஊக்கல் உபாயங்களை கையாண்டு நமது தேசத்திலே பல சாதனையாளர்களை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.